சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று செஞ்சியில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் சீமான் அவர்கள் பேசும்போது ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அவர் கோவப்பட்டு மேலேருந்து இறங்கி கீழே ஆவேசமாக போயிட்டு அங்கே ஏதோ ஒரு சலசலப்பு நடக்குது, மறுபடியும் ஸ்டேஜுக்கு வர்றாரு. இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். இதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுடைய பார்வையில் இது?
பொதுவாக அந்த பத்திரிகையாளர்கள் இடையில தான் சலசலப்புன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கூட்டம்லாம் இப்போல்லாம் நடக்குதுன்னா உங்களுக்கு லைவ் லிங்க் கொடுத்துருவாங்க. இன்னொன்று சீமான் இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆங்கிள்லேயும் கேமரா வச்சு லைவ் லிங்க் கொடுத்துருவாங்க.
அவங்களே அவுட்டு கொடுத்துட்றாங்க.
அவுட் அவங்களே கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் போய் கிட்ட போய் எடுக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. அந்த இடத்துல ஒரு சலசலப்பு வருது. இந்த சேனலில் கூட பத்திரிகையாளர் மூலியமாக போட்டாங்க. இவர் வேறு ஏதோ நினச்சிக்கிட்டு இறங்கி போயிட்டார். தடுக்க வந்தோன்னு கூட பிடிச்சி ஒரு அறை விட்டார், போனார். அது அவர் பாணி, நம்ம அதிலலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ போயிட்டு வந்த பிறகு அவர் பேச ஆரம்பித்தார். அப்போ இந்த மாதிரி சீமான்கிட்ட தான் கேட்குறது, இந்த மாதிரி கேள்விகளை கேட்குறது, அந்த கட்சி கூட்டத்தில் தான் தகராறு பண்ணுறது, இதெல்லாம் வந்து இருக்கிறது. அதே மாதிரி 4 முனை போட்டினா இல்லை 3 முனை போட்டி தான், சீமான் கிடையாதுன்றது, நீ என்ன ஜெயிக்க போறியா அப்படின்றது. அப்புறம் அவர் ஏதாவது போராட்டம் நடத்தினார்னா அந்த போராட்டத்தை கிண்டல் பண்ணி போடுறது, மெயின் ஸ்ட்ரீம் சேனலே போடுறாங்க, வடிவேலு காமெடியெல்லாம் வச்சு கிண்டல் பண்ணி போடுறாங்க. இதெல்லாம் என்னன்னா ஒரு வகையான திராவிட சித்தாந்தம். அந்த மாதிரி வந்த இளைஞர்கள் தான் இன்றைக்கி சேனலு மற்ற இடத்துல உட்காந்துருக்காங்க. அது தப்பு கிடையாது. உங்களுடைய சிந்தனையெல்லாம் நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் வந்த பிறகு நீங்கள் ஊடகத்துக்கு வந்துட்டீங்க. ஒரு பொதுவான சிந்தனையிலேருந்து தான் எல்லாரையுமே அணுகணும். உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக கிண்டலோ கேலியோ பண்ணக்கூடாது. சீமானுடைய அரசியலை நீங்கள் விமர்சிக்கலாம். அது கூட மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சேனலில் நீங்கள் வந்து ஒரு பத்திரிகை எத்திக்ஸ் வந்து கிடையாது. நீங்கள் வந்து செய்தியை பதிவு பண்ணுறது தான். நீங்கள் வேறு ஏதாவது ஒரு டிபேட்டு அதில் வந்து ஒரு விமர்சனமாக கேள்வி வைக்கிறதெல்லாம் வேறு. நீங்கள் பேக்கேஜ் பண்ணுறேன், ஸ்டோரி பண்ணுறன்ற பேரில் கிண்டல் அடிக்கிறது இதெல்லாம் வந்து கூப்பிட்டு கேளுங்க. ஆடு மாடு மேய்ச்சி போராட்டம் நடத்துகிறீங்களா என்ன சொல்லுங்கள். அதில் நீங்கள் கிண்டல் அடிக்கிறீங்களா அதெல்லாம் கேள்வியாக கேளுங்க. ஆடு மாடு மேய்ச்சிட்டா போராட்டம் நடத்த முடியுமா, எல்லாரும் இதுக்கு வர சொல்கிறீங்க அப்படின்லாம் கேளுங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும்.
இல்லை, ஆனால் அவர் உணர்ச்சி வசப்படுறாருன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி விஜயகாந்துக்கு இதான் நடந்தது.
அதுதாங்க உங்களுக்கு விஜயகாந்த் வந்து ஒரு நல்ல லீடர். அவர்கிட்ட இருந்த மைனஸும் உணர்ச்சி வசப்பட்டது. உணர்ச்சி வசப்பட்டதுனாலேயே அவரை வந்து டிஃபேம் பண்ண ஆரம்பிச்சிங்க. அவர்கிட்ட எல்லாமே தப்புன்னீங்க. ஆனால் விஜயகாந்தோடைய பர்சனல் கேரக்டர் நீங்கள் ஒரு மனிதன் இறந்த பிறகு தான் தெரியணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இதில் இருந்து அவருக்கு போன கூட்டம் பார்த்தீங்கல்ல, அதுதான் விஜயகாந்த். விஜயகாந்த் பர்சனலாக கிட்டத்தட்ட எம்ஜிஆர் மாதிரியான கேரக்டர். இந்த ஷூட்டிங்கில் நான் சாப்பிட்ற சாப்பாடு தான் எல்லாம் சாப்பிட்ணும், ப்ரொடியூசருக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு வாழ வைக்கிறது, அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். அந்த மாதிரி இருக்கிறவங்க உணர்ச்சி பயணம் தான் செய்வாங்க. ஆனால் இங்கே வந்து அரசியலில் பொய், சிரிப்பு, போலி சிரிப்பு, இதுக்கு தான் மரியாதை. அப்போ நீங்கள், நான் என்ன சொல்கிறேன், ஜெயிக்கிறான் தோக்குறான் அது வேற கதை. அரசியல் கட்சி வர்றாங்க, ஆயிரம் அயோக்கியத்தனம் பண்ணுறான், பவரில் இருக்கிறான்றதுக்காக அவனுக்கு போய் காலில் மண்டிடுறதும் அவர்களை ஹீரோவாக சித்தரிப்பதும், ஒருத்தன் ஏதோ ஒரு கட்சி நடத்திட்டு போராடிக்கிட்டு இருக்கிறான், ஒரு கொள்கையை வச்சிருக்கான்றனா அவனை கேலி கிண்டல் பண்ணுறதுன்றது தான் நம்ம அது ஊடக இது கிடையாதுன்ற. ஊடகம் உடைய பணின்றது எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க, உங்களுடைய கேள்விகளை அவங்க முன்னாடி வைங்க, உங்களுடைய விமர்சனங்களை வைங்க, கிண்டல் கேலி பண்ணாதீங்க, டிஃபேம் பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் மேலே எனக்கு பிடிச்சிருக்குது என் கட்சி, நான் அந்த ஊடகத்தில் சேர்ந்துட்டேன், அதுக்காக அந்த கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், இவர்களை கிண்டல் அடி பண்ணுறதும் தவறு. இப்போ நம்ம பல்வேறு விவகாரங்களில் பேசுகிறோம், பண்ணுறோம். விமர்சனம் என்பது ஒரு அனலைஸ் மாதிரி, அந்த நேரத்துக்கு அந்த இதுக்கு மட்டும் பண்ணிட்டு போயிடணும். அவர்களுடைய மரியாதையை சீர்குலைக்கிறதோ அவர்களுடைய கேவலப்படுத்துறதோன்ற மாதிரி இருக்கவே கூடாது. இதில் நேற்று கிட்டத்தட்ட கொஞ்சம் அப்படி போச்சு, ப்ளஸ் அவர் உணர்ச்சி வசப்படுறாரு மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஆனால் சீமான் உடைய அந்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் தான் ஒரு தனி கட்சியாக நடத்தணும், ஒரு மாற்று கொள்கை, நான் வந்து திராவிட இயக்கங்களை எதிர்க்கிறேன், திராவிட அரசியல் இல்லை தமிழ் தேசிய அரசியல்னு அவர் போய்கிட்டு இருக்கார். அவர் பாதையில் அவர் போகிறாரு. அதில் மாற்று அரசியல் தான் விமர்சனம் பண்ணுது.
இப்போ அவருடைய பாதையில கூட ஆளுங்கட்சியை எதிர்ப்பது இல்லை இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தவங்க எதிர்ப்பதுங்கிறது அரசியல் ரீதியா பலன் தரோன்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்போ இன்னைக்கு விஜய் அவர் டச் பண்றாருல, நேற்று கூட பார்த்தீங்கன்னா டிவிகே தளபதி இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் சொல்லி கிரிட்டிசைஸ் பண்றாரு.
அவருடைய தகுதிக்கு மீறி கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு. ஒரு தலைவராக இல்லாமல் அவருடைய தகுதிக்கு மீறி. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இதுதான் விமர்சனம். நீங்கள் வந்து ஒரு தலைவர், தளபதி தளபதின்னு சொல்கிற, டிவிக்கேன்னு சொல்கிற, ஓரம்பை விளையாடு அப்படின்றாரு. வந்து கிண்டலுக்காக பார்த்தாலும் ஒரு தலைவர் ஒரு 10 வருடமாக அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறவர் விமர்சனத்தை வேறு விதமாக வைக்கலாம். லாரியில் அடிப்பட்டு செத்து போன்னு பேசுனது கூட சிக்கலாக மாறிச்சு. அவருக்கு தான், அவருக்கு எதிராக தான் மாறிச்சு. அப்போ விமர்சனம்ன்றது நம்ம சொன்னது தான். விமர்சனம் விமர்சனமாக இருக்கணும். அந்த இடத்துல கோபதாபங்களோ வேறு ஏதோ வந்தால் அந்த விமர்சனத்துடைய அடிப்படை போயிடும். நீங்கள் எந்த அர்த்தத்தில் சொன்னீங்களோ அது யாரும் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் சொன்ன விதத்தை தான் பார்ப்பாங்க, அது ட்ரோல் பண்ணப்படும். இது ஒன்று. சீமான் ஏன் திமுகவை எதிர்க்கலை அதிமுகவை எதிர்க்கலைன்னா எதிர்க்கிறார். திமுகவை எதிர்த்து அடிக்கிறதுல முன்னணியில் இருக்கார்.
இல்லை இப்போ அவர் விஜயை டச் பண்றதுனால ஒரு விஷயத்த பின்னாடி நரேட்டிவா சொல்றாங்க.
வரேன்,
அதாவது அவர் சிஎம் போய் பார்த்துட்டு வந்தார் இல்லையா, அதுக்கப்புறம் அவர் வந்து விஜய் அடிக்கிறது தான் அவர் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு, அதை தான் இனிமேல் அவர் பண்ணுவாரு.
சரி, நான் இப்படி வர்றேன். துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் நடந்தது. அதில் அதிகமாக ஆளுங்கட்சியை அடித்ததும் அதிகமாக அந்த மக்களை சென்று பார்த்ததும், அப்புறம் நான் அசைன்மெண்ட்டுக்கு காசு வாங்கிட்டு பண்ணுறவங்க இந்த வேலையெல்லாம் பண்ண முடியாது.
நாம் தமிழர் கட்சி தான்.
இன்னொன்று, நீங்கள் அந்த கூட்டத்திலேயே ஒரு கூட்டத்தில் விஜய் பேசுவார், திமுக பார்த்துட்டு வந்தோன்னே பேசும்பொழுது எல்லாம் அதை எடுத்து போட்டு தான் முதல்ல ஆரம்பித்தாங்க.
எல்லா கட்சியும் அதில் பேசியிருந்தார்.
அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் கலைஞரை வச்சு செஞ்சிருப்பார்.
அது நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இன்றைக்கி ரொம்ப நுணுக்கமான ஒரு கூர்மையான ஒரு இதை வந்து வைக்கிறதுனா அவங்க மேலே தான் வைக்கிறார், திமுக மேலே தான் வைக்கிறார். ஏன் விஜய் அடிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல, அதுக்கு நான் சொல்கிறேன். அவர் திமுக அடிக்கிறார், அதிமுக அடிக்கிறார். விஜயை ஏன் இப்போ அடிக்கிறார்னா அவர் அடிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார். ஏன் இருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் வருங்காலத்தில் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. அவருடைய அரசியல் ஒன்றா இருந்தது. இவரே கூட தம்பி அரசியலுக்கு வரட்டும், இளவல் வரட்டுன்ற லெவலுக்கு இது பண்ணார். ரெண்டு பேர் அரசியலும் ஒத்து போகும், ஒரு வகையான ஒரு மாற்றத்தை விஜய் மூலயமா உருவாக்கலான்னு கூட இவர் நினச்சிருக்கலாம். அதனால தம்பியோட கூட்டணி வைப்பன்ற லெவலுக்கெல்லாம் பேசினார். ஆனால் விஜய் கூட இந்த ஜான் ஆரோக்கியசாமி இந்த மாதிரி ஆட்கள் வரும்பொழுது விஜய்க்கே ஒரு அரசியல் தெரிவுலாம் கிடையாது இல்லை. அப்போ அவரு ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா, 5 தலைவர்கள் கொள்கை தலைவர்ன்றப்போ பெரியாருன்னு வரும்பொழுது இவர்களுக்கு கொள்கை முரண் வருது. காங்கிரஸை கூட்டணிக்குள்ள கொண்டு வரலான்னு பேசும்பொழுது இன்னும் முரண் வருது. இந்த முரண் எல்லாம் வரும்பொழுது இனி இன்னொன்று என் தலைமையில் தான் கூட்டணி அமையும்னு அவர் பேசுறாரு விக்கிரவாண்டி மாநாட்டில். கூடுதலாக இவர்களை அட்டாக் பண்ணி பேசுறாரு. இது எல்லாம் வரும்பொழுது இனி இவர்களோட கூட்டணி சாத்தியம் இல்லைன்ற முடிவுக்கு சீமான் வராரு. ஏன் வராருன்னா, சீமான் தலைமையில் தான் கூட்டணின்றது தான் அவர்கள் எண்ணம், என் தலைமையில் தான் கூட்டணின்றது விஜயுடைய எண்ணம். அப்புறம் பொருந்தாத கூட்டணியா திராவிடம் பெரியாருன்னு வரும்பொழுது அது சீமானுக்கும் சங்கடத்தை கொடுக்கும். இது எல்லாம் பொறுத்து பார்க்கணும், என்னோட இவரோட கூட்டணின்றது சாத்தியம் இல்லை அப்படின்னு முடிவுக்கு வரும்பொழுது தான் முதல் தடவையாக அந்த இது வருது. ஒன்று இப்படி போ, இல்லை இப்படி போ, நடுவில் போனால் லாரி அடி செத்து போடுன்றதுலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் விட்டு வச்சிருந்தார். ஆனால் நீங்கள் இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள், இளைஞர் வாக்குகள், அதிமுக எதிர்ப்பு வாக்குகள், இந்த வாக்குகள் அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் விழுந்தது அப்படின்றத யாரும் மறுக்க முடியாது. அப்போ சீமானுடைய ஒரு அந்த நேர்கோடு பயணம் வந்து இந்த மாதிரி வாக்குகளை வச்சுட்டு ஒரு 8% வராரு. இப்போ விஜய் வந்து ஒரு அரசியல் கொண்டு போறாரு. என்னதான் இது பண்ணாலும் அந்த அரசியலில் ரொம்ப வேகம் இல்லைன்னாலும் நாளைக்கே திமுகவுக்கு எதிராக இந்த மாநாட்டிலேயே ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு கூர்மையான அரசியலை கொண்டு போறாரு விஜய்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த வாக்குகள், பெண்கள் வாக்குகளோ இல்லை திமுகவுக்கு எதிரான இந்த ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் விஜய்க்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அப்போ விஜயை அடிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் சீமான் இருக்கிறார். நீங்க ஏடிஎம்கே எடப்பாடி ஏன் அடிக்கிறாங்க? அவரை ஒண்ணு இல்லைன்னு ஏன் சொல்றாங்க? ஏன் பாஜக ராகுல் காந்தியை பப்புன்னு சொல்றாங்க? குழந்தை பையன் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன் இவர்கள் திரும்ப திரும்ப நீ எம்ஜிஆரும் கிடையாது, நீ ஜெயலலிதாவும் கிடையாது, நீ வந்து எடப்பாடி பழனிசாமி, நீ அடிமை, நீ வந்து அப்படின்னு ஏன் கிண்டல் பண்றாங்க? டிஃபேம் பண்றது. அது என்னன்னா, இந்த நீ ஒன்றும் இல்லைன்னு ஆக்குனாதான் அவர்கள் சொல்கிற கருத்து முதல்ல ஏறாது. ரெண்டாவது வாக்குகள் திரும்பும், ஆமா இல்லை ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு. இது வந்து ஒரு பிரச்சார யுக்தி. அந்த யுக்தியை தான் இன்னைக்கு சீமான் கையில் எடுக்கிறார். ஏன்னா அந்த இளைஞர்களை அரசியல் படத்தில் இது வரைக்கும் விஜய் அவன் இன்னை வரைக்கும் கூலி படத்தில் போய் கொடி காட்டிட்டு இருக்கிறது, கிரிக்கெட் மேட்சில் கொடி காட்டுறது, முதல்வர் போனாருன்னா ரோட் ஷோவில் கொடி காட்டுறதுன்ற மாதிரி லெவலில் தான் இருக்கிறான். அவன் வந்து இந்த துப்புரவு பணியாளருக்கு போராடினாங்க, உண்மையிலேயே விஜய் கட்சியினர் போராடினாங்க, அந்த சமூக வலைதளங்கள்லாம் பண்ணாங்க. ஆனாலும் கூலி படம் வந்தோன்னா இருப்பா இருப்பா வந்துடுறேன் அப்படின்ட்டு இங்கே ஓடுறாங்க. இன்னும் அவர்கள் இந்த சினிமா இதை விட்டு வரல. இன்னும் ரஜினி அடிக்கணும், அஜித் அடிக்கணுன்ற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அப்போ அரசியல் படுத்தப்படவில்லை. அப்போ இந்த மாதிரி அரசியல் படுத்தப்படாத சூழ்நிலையில நீங்கள் விஜயும் கரெக்டாக அடிச்சிங்கன்னா ஒரு வகையான ஒரு இது வரும். ஒன்றும் இல்லை போல தலைவர் அவள் தான் ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த மாநாட்டில் அரை மணி நேரம் பேசணும் அப்படின்னா இவர் 2 நிமிஷம் பேசிட்டு போனார்னா அது இன்னும் சீமானுக்கு லாபமாக அமையும். அதனால் அடியை இப்போதுலேருந்து ஆரம்பிக்கிறார். ஏன்னா எங்கே அடித்தா எந்த இது ஷிஃப்ட் ஆகும்னு தெரியும். இதில் மிஸ் பண்ணால் இவர் 8% சஸ்டைன் பண்ணணும், இல்லை 10 ஆக்கணும். அது கீழே 6, 5ன்னு வந்ததுன்னா அவருக்கு இன்னும் சிக்கலாகிடும். அதனால தான் இந்த அடியை இப்போ ஆரம்பிக்கிறார். இந்த அடி அவர் யூஸ் ஆகும். ஏன் யூஸ் ஆகும்னா, ஒன்றும் இல்லை நீ அப்படின்னா தான் அந்த வாக்குகள் இவர் இவங்களுக்கு எதிரி இவர் தான் அடிக்கிறாரு. துப்புரவு பணியாளர் பிரச்சனையா சீமான் 3 தடவை போகிறாரு, உட்கார்றாரு, பேசுறாரு, அடிக்கிறாரு, எந்த பிரச்சனாலும் பேசுறாரு, தலைவர் பேச மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி. இன்னும் போக போக என்ன அடி விழும், நீ மூடிட்டு சினிமாவுக்கு தான் போகன்ற மாதிரி வரும். அப்போ வரும்பொழுது சரி அந்த எதிர்ப்பு வரக்கூடாது, இவனு போடணுன்ற மாதிரி மாறும். அந்த வேலையை தான் விஜயை சீமான் அடிக்கிறார்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ சீமான் மட்டும் இல்லை, பல பேர் வந்து டிவிகேக்கு எதிரான விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. ரீசெண்டாக அந்த கவின் இஷ்யூலேருந்து நிறைய பிரச்சனைகளில் அவங்க இன்னும் சிறப்பாக செயல்பட்டுருக்கணும், கருத்துக்களை வெளிப்படையாக பேசியிருக்கணுன்ற பார்வைகள் முன்வைக்கப்படுது. இந்த மாநாடு அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு அவங்களே சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இருக்க போகுது, இந்த அத்தனை கேள்விகளுக்கும் விஜய் அங்கே பதிலளிப்பார்னு எதிர்பார்க்கலாமா?
இப்போ விஜய் வரும்பொழுது நம்மளாம் ரொம்ப இது நம்ம பேசியிருக்கோம். அப்போ பேசணும் வந்து திமுக அதிமுக 2 கட்சிகள் மட்டுமே ஆளணுமா? ஏன் நடிகர் வரக்கூடாதா? அவர் வந்து நல்லாட்சி கொடுக்கக்கூடாதா? வரட்டுமே, அவர் கொள்கையை சொல்லட்டுமே. அந்த மாநாடுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம். அவர் யார் எதிரின்னு சுட்டி காட்டட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். மாநாட்டில் ரொம்ப சிறப்பாக கொள்கை எதிரி சித்தாந்த எதிரின்னு பேசினார். அன்னைக்கு பாசிசமா பாயாசமான்னு பேசினார். ஒரு புது கருத்தை சொன்னார், ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வு. அது திமுகக்குள்ள பெரிய அளவில் ஒரு சலசலப்பை உண்டு பண்ணிச்சு. அதற்கு பிறகு நம்ம இவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்வார்னு பார்த்தா அதில் ஏகப்பட்ட முரண், ஏகப்பட்ட இது நகரவே இல்லை. இது வந்து ஒரு விமர்சனமாக அவர் மேலே வைக்கப்படுது. இதுவுடைய தொடர்ச்சி அவர் வந்து அப்படியே அப்படியே அப்படி அப்படியே போய் இன்னைக்கு எந்த அளவுக்கு நிற்கிதுன்னா, கவின் கொலையில் உங்கள் கருத்து சொல்ல மாட்டேங்கிறீங்க, எந்த விவகாரத்திலையும் நீங்கள் நேரடியாக சுட்டி காட்டி அந்த பிரச்சனையை பேசுறதே கிடையாது, பேசுறதே இல்லை அப்படின்றது வந்து நிற்கிது. இந்த நிலைமையில இப்போ சீமான் அடிக்கிறார்.
டிஎம்கே வேற மாதிரி தட்டிக்கிட்டு இருக்குது. அப்போ ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. பொதுவான அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சியினர், அரசியல் விமர்சகர்கள், பொதுமக்கள், இவங்க எல்லாருடைய பார்வையும் விஜய் மாநாடு, பத்திரிகையாளர்கள் எல்லாருமே. அப்போ அந்த மாநாடுனா ஒரு எதிர்பார்ப்பு வரணும். விஜய்க்கே நம்ம மேலே இந்த பிரச்சனை இருக்குது. அஜித்குமார் மேட்டருக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், 2 நிமிஷம் பேசிட்டு போயிடுறோம். அது ஒரு பிரச்சாரமாக மாறுது. என்ன பேசுகிறார், பேச மாட்டேன். கூட இருக்கிறவங்க வந்து 2 நிமிஷம் பேசினாலே 200 நிமிஷம்னு உருட்டுறதெல்லாம் வேற. 2 நிமிஷம் தான் பேசுகிறோம், அது ஒரு பெரிய ரீச் இல்லை. எடப்பாடி பழனிசாமி எங்கே போனாலும் பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. லேப்டாப் தரல, இளைஞர்கள் பிரச்சனை தொடுறாரு. இளைஞர்கள் அதிகம் உள்ள கட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதில் என்ன இளைஞர்களை பாதிக்கிற விஷயம்? கல்வி கடன், லேப்டாப், போதை பழக்கத்துக்கு எதிரான ஒரு இயக்கம். இன்னை வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு விஜய்லாம் இளைஞர்களை காப்போம், போதையிலிருந்து மீட்போம்னு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கணும் ஒரு 6 மாதம் முன்னாடியே. அது வந்து பெரிய நெருக்கடியாக மாறி இருக்கும் அந்த கவர்மெண்ட்டுக்கு. பெண்களுடைய வாக்கு அப்படியே அள்ளி கொண்டு வந்திருக்கும். இளைஞர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் பண்ணலை. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல பாயிண்ட் அவுட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பண்ணுறாரு. லேப்டாப் தரல, நான் தருவேன், நான் வந்தால் தருவேன். கல்வி கடன் ரத்து பண்ணாங்க, நான் வந்தால் இதை பண்ணுவேன். இது பண்ணிட்டாங்க, அந்த தாலிக்கு தங்கம் நான் வந்தால் பண்ணுவேன். மின்சார கட்டணம் பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. இந்த பாயிண்ட் அவுட்டுன்றது விஜய்கிட்ட மைனஸ். இன்னை வரைக்கும் அதே இது 67 77 நல்லா பாசிசமாக பாயாசமாக, அதுக்கப்புறம் மன்னராட்சி, இப்போ 67 77. இந்த 67 77க்கு விளக்கம் சொல்லியே மாஞ்சி போயாச்சு. அப்போ 67 77னா கூட நீங்கள் அவங்கெல்லாம் அவ்வளோ பேசியிருக்காங்க, அவ்வளோ பண்ணியிருக்காங்க, அவ்வளோ விஷயம் பேசியிருக்காங்க. அப்போ நீங்கள் எதுவுமே பண்ணாமல் 67 77 67 77 அப்படின்னா அது சொல்கிற tvk கதையாக தான் இருக்குது உங்கள் அறிக்கையும். அப்போ இந்த விவகாரத்தில் நீங்கள் என்ன பாயிண்ட் அவுட் பண்ண போகிறீங்க? கவின் கொலை மேட்டரில் அறிக்கையே வராதது மிகப்பெரிய டிராபேக். அது கட்சிக்குள்ளேயே பிரச்சனை ஆச்சுன்னாங்க, ஜானை கூப்பிட்டு திட்டினாரு அதுன்னு சொன்னாங்க, அது இன்னமும் நமக்கு தெரியாது. அப்போது அந்த ஒரு விவகாரத்துலலாம் நீங்கள் அதிகமான பட்டியலின மக்கள், இளைஞர்கள் உங்கள் கட்சியில் இருக்கிறான், எதிர்பார்க்குறான். அப்போ நமக்கு நம்ம தலைவர் நிற்கலைன்னா என்னன்றது இல்லை. இதில் ஜோக் என்னன்னா, யாரும் இதை ஒரு பெருசாக ஒரு விஷயமா கொண்டு போகல. கொண்டு போயிருந்தால் அது இன்னும் விஜய்க்கு டிராபேக் ஆயிருக்கும். அப்போ மாநாடு வர்றீங்க, என்ன பண்ண போகிறீங்க? நான் மாநாட்டில் கூட்டம் போட்டுறது, 800 மீட்ரு நடக்கிறது, 800 800 1.5 கிலோமீட்டர் நடக்கிறது, பிரம்மாண்டம். போன தடவை தண்ணி எல்லாருக்கும் கிடைக்கல, அந்த தடவை தண்ணி கிடைக்குது ஏற்பாடு, இது எல்லாம் தனி,
பெரிய விருந்தெல்லாம் போட்டு வர இன்வைட் பண்றாங்க.
அதெல்லாம் தனி. நீங்கள் என்ன பேச போறீங்க, என்ன தீர்மானம்? அதே திமுகலேருந்து உருவிட்டு வந்து மேலே கீழே மாற்றி வச்சு அது இல்லை. நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ண போறீங்க? விஜய் என்ன பேச போகிறார்? விஜய் அரை மணி நேரம் பேச வேணும்னு இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்போ விஜய் அதிக நேரம் பேசணும். அதில் என்ன பேச போறீங்க பாயிண்ட் அவுட் பண்ணணும். சும்மா வந்து அப்படியே உருட்டிட்டு திமுகவோட நீங்கள் இணக்கமாக இருக்கீங்கன்ற ஒரு கருத்தும் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. திமுகவை நீங்கள் எதிர்ப்பதே இல்லை. அப்போனா திமுகவை எடப்பாடி நான் தான் முதன்மை சக்தியா, பிரதான சக்தியா?
அப்படி நீங்கள் தான் முதன்மை சக்தினா எடப்பாடியை விட ஒரு படி மேலே போய் நீங்கள் அட்டாக் பண்ணணும்.
முதன்மை சக்தி.
உங்கள்ட்ட டேட்டாஸ் அவ்வளோ இருக்கணும். இது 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 இதுன்னு மெயினாக இன்றைக்கி பெண்களை பாதிக்கிற விஷயம் அது குடும்ப வன்முறை. அதுக்கு அடிப்படையான விஷயம் என்ன?
மது.
மது, போதை கலாச்சாரம், இளைஞர்களை பாதிக்கிறது போதை. அதை தொடணும். அந்த விஷயங்களை எடுத்து விஜய் பிரதானமாக பேசணும். ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் வேணும்னு பேசணும். லாக்அப் மரணங்களுக்கு எதிராக நான் நிற்பேன், நான் முதல்வரானா அதெல்லாம் பண்ணுவேன்னு பேசணும். பேசுகிறாரா? எங்கேயாவது பேசியிருக்காரா? எடப்பாடி பேசுறாருங்க, நான் முதல்வரானா விட மாட்டேன், ஒரு அதிகாரி விட மாட்டேன்றாரு. நான் முதல்வராக வந்தால் தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொடுக்குறேன், கூடவே பட்டுச்சேலை கொடுப்பேன்றாரு. நான் முதல்வரானா இதை பண்ணுவேன், நான் முதல்வரானா அதை பண்ணுவேன்றார். இவரு 2.0 வரப்போகுது, அதில் நாங்கள் இன்னும் பண்ணுறோம், வீடு கட்டி தரோம், அது கட்டி தரோம் இவர் பேசுறாரு. நீங்கள் ஏன் நம்பிக்கையின்மையில் இருக்கீங்க? தலைவனுக்கு நம்பிக்கை வந்தால் தானே தொண்டனுக்கு நம்பிக்கை வரும். அப்போ இந்த விவகாரத்தை எல்லாம் தான் அவர் கொண்டு போய் நான் இது பண்ணுவேன் அது பண்ணுவேன் அந்த அரசியல் ரீதியாக இந்த மாநாடை கூட எண்டா வச்சுக்கோங்க. இதுல இருந்து <clears throat> தினம் தினம் எப்படி இப்போ ஒரு பேட்டி நம்ம பார்ப்போம், சீமான் அடிச்சிருக்காரு, இது பழைய பேட்டி மாதிரி இருக்குன்னு பார்த்தா 2 ஹவர்ஸ்னு இருக்கும். மறுபடியும் பார்த்தா அண்ணாமலை ஒரு இது இருக்கும், இது அண்ணாமலை இப்போ இதுவே கிடையாது, தலைவரே கிடையாதுன்னு பார்த்தா 2 ஹவர்ஸ் இருக்கும். இப்போ கொடுத்துருப்பாரு பேட்டி. எடப்பாடி பேசினா இவர் அங்கே பேச, இது புதுசு இன்னைக்கு பேசியிருக்காரு. ஸ்டாலின் பார்த்தா அவர் புதுசாக, இவர் சொன்னதுக்கு அவர் பேசுவார், அவர் சொல்லுது. இங்கே எப்போ ஒரு அறிக்கை வரும். அப்போ இது எல்லாத்தையும் உடச்சிட்டு நகர்றது தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணலன்னா உண்மையிலே சொல்கிறேன், மேலும் சோர்ந்து போவார்கள். சீமானுக்கு ரொம்ப ஈஸியாகிடும், இன்னும் எகிரி அடிப்பாப்புல. ஏன்னா அவர் சொல்கிறது கரெக்டு தானே. காட்டில் நரி நான் இதெல்லாம் வேட்டையாடும் போது நான் இவங்களாம் வேட்டையாட மாட்டேன்னு சொல்கிறதுனா நீங்கள் இன்னும் வளரலைன்னு அர்த்தம். நீங்கள் பெருசாக வளர்ந்து அந்த டஃப்பை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான பாதை இருக்குது, பெண்கள் இருக்கிறாங்க, இது இருக்காங்க, இது நல்லா தெரியுதுங்க, இது இது இதெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் நான் பயன்படுத்திக்க மாட்டேன்னா நம்ம என்ன சொல்கிறது? இதை சொல்கிறவங்களையும் திட்டுறது, இதுதான் பிரச்சனை. அதனால் மாநாட்டில் இந்த எதிர்பார்ப்பு இருக்குது. அது சீமானுக்கும் சேர்த்த பதிலாக அவர் வந்து அவர் ஒன்றும் அட்டாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதுக்கான பதிலாக அவர் பேசுகிறது, தீர்மானங்கள் இதெல்லாம் போனால் தான் அடுத்த கட்டம் நகர முடியும். அதுக்கு அடுத்து பிரச்சார பயணம் அதையும் பண்ணணும். சொன்னதெல்லாம் செஞ்சால் தான் இவங்க ஏதாவது நகர முடியும். இப்போ வரைக்கும் அவர் ஸ்பாய்லர் தான், வின்னர் கிடையாது. ஸ்பாய்லர்லேருந்து வின்னராக மாறணும். அதுதான் பயந்து போய் கிடக்குறாங்க. நீங்கள் இப்போ வின்னராக மாறதுக்குன்னா ஏற்பாடுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் தனித்து நிற்கிறீங்க. தனித்து நின்று தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் ஜெயிச்சது இல்லை. இவ்வளோ பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் பார்த்துக்கணும்.
என்டிஏ கூட்டணி சார்பாக சிபி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அந்த பக்கம் இந்தியா கூட்டணி சார்பாகவும் வேட்பாளர்கள் திருச்சி சிவா இந்த மாதிரி ஒரு சிலருடைய பேர்லாம் சொல்கிறாங்க. மயில்சாமி, அண்ணாதுரை அவங்க பேர்லாம் சொல்லப்படுது.
ஆர்எஸ் பாரதி என்ன தொக்கா, அவரையும் சேர்த்துக்க வேண்டியது என்ன?
தமிழர் அப்படிங்கிற அந்த அடையாளத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துறாங்க சிபிஆர்.
அவரும் தமிழர் தானே, ஆர்எஸ் பாரதியும் தமிழர் தான்.
இப்போ என்ன மாதிரி இதில் ஒரு இது அரசியல் டெவலப்மெண்ட்டாக மாறும்னு நினைக்கிறீங்களா?
இது என்ன கேட்டால் பாஜகவுடைய குட் மூவ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிபி ராதாகிருஷ்ணன் வந்து எல்லாருக்கும் நண்பர். இப்போ கூட சமீபத்தில் முதல்வரை போய் பார்த்துருந்தார், ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி எல்லாரோடையும் பழகுன ஒரு பழைய தலைவர். அண்ணாமலைக்கு முன்னாடி அவர் தான் அங்கே எம்பியாக இருந்திருக்காரு, பெரிய அளவில் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
அண்ணாமலைக்கு முன்னாடியா?
அண்ணாமலை நின்னார் இல்லைங்க கோவையில்.
அவர் எம்பியா இருந்தார், சிபிஆர்.
நான் தான் எம்பியா இருந்தால் தானே சொன்னேன். அண்ணாமலைக்கு முன்னாடி எம்பியா இருந்தார்.
ஆமா, இல்ல அண்ணாமலைக்கு முன்னாடி எம்பியா இருந்தாருன்னா அப்ப அண்ணாமலை எம்பியா இருந்த மாதிரி.
அதிக அளவு வாக்கை வாங்கியிருக்காரு.
ஓகே,
அண்ணாமலை ஜெயிக்கல, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அவருக்கு.
சரி,
அப்போ என்ன அந்த மண்டலத்தில் அண்ணாமலைக்கு முன்னோடின்ற அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான இதாக இருந்தார். இப்போ மகாராஷ்டிரா ஆளுநர் ஒரு இது, அவரை கொண்டு வந்து நிற்கிறாங்கன்னா கொங்கு மண்டலத்திலிருந்து ஒருத்தர் வருகிறார், நம்ம ஆள், இவருக்கு எதிராக திமுக பண்ணணுன்னா அது தேர்தல்லையும் அவங்களுக்கு பிரச்சனை, சட்டசபை தேர்தலையும் பிரச்சனை. இவர்கள் ஏற்கனவே கலாம் விவகாரத்தில் கையை சுட்டுக்கிட்டவங்க. கலாமை ஒரு இஸ்லாமியர் அப்படின்ற மீறி வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் அவரை ஜனாதிபதியாக கொண்டு வர்றாங்க. அவர் அதில் <clears throat> வேற லெவல் பண்ணிட்டு போயிட்டார். ரெண்டாவது தடவை அவரை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது தடையாக இருந்தது இவங்க தான். கலாம் என்றால் கலகம் என்று பொருள் வாயெல்லாம் விட்டாங்க. பிரதீபா பாட்டீலை போய் ஆதரிச்சாங்க. அப்போ நீங்கள் தமிழராக ஒருத்தர் பண்ணணுன்ற இதில் வந்து மிஸ் ஆயிட்டாங்க. அங்கே பிரதீபா பாட்டீலை சிவசேனா கட்சி ஆதரிச்சுது. திரும்ப அப்போ அன்றைக்கி பாஜகவுக்கு எதிராக இருந்தவங்க. ஆனால் எங்கள் மண்ணின் மைந்தர் அப்படின்ட்டு அந்த அம்மாவை ஆதரிச்சாங்க. அப்போ அந்த சிவசேனா காங்கிரஸ் உடைய கேண்டிடேட் ஆதரிக்கிறாங்க, மண்ணின் மைந்தர் அப்படின்னு இவங்க கூட்டணியில் இருந்தவங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க கலாம் ஆதரிக்கல, கலாமை வந்து இது பண்ணல. அந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு வச்சுங்களேன். இப்போவும் வந்து இவர்கள் தமிழரை போடலாம், தமிழர் போடணும், அப்போ இந்தி கூட்டணின்னா தொக்கா மற்ற இதுலலாம் இருக்கிறவங்களாம் விட்டுருவாங்களா? அதனால் இது இன்றைக்கி இப்போ தான் டெல்லியில் உட்காந்து பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இவங்க உருட்டிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நானும் சொன்னேன், ஆர்எஸ் பாரதியை சேர்த்துங்க பாவங்க, எப்போல்லாம் இது ரைடு நடக்குதோ அப்போல்லாம் வந்து குரல் கொடுத்துட்ருக்காரு. அவரை ஏதாவது பரிந்துரை பண்ணுங்க. மேல் சபை உறுப்பினரெல்லாம் இருந்திருக்காருல்ல, அப்புறம் என்ன? அதனால் அவர் ஏதாவது பண்ணலாம். அதை விட்டுட்டு இவர் வைகோ வரைக்கும் சொல்லுங்கிறாங்க, வைகோ அப்படி இப்படின்னு. அதனால் அவங்க இந்த இப்போ இவங்க இருக்காங்க, மம்தா பானர்ஜி கட்சி இருக்குது, ஆம் ஆத்மி இருக்குது, மற்ற இவரது ஆர்ஜேடி இருக்குது, இன்னும் அவங்களாம் யோசிக்க மாட்டாங்களா? அதனால் அது வந்து யாராவது ஒருத்தரை கொண்டு வருவாங்க. எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு பெரும்பான்மை இருக்குது பிஜேபிக்கு, அவங்க கேண்டிடேட் ஜெயிக்கும். அதனால ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போடலான்னு. ஏன் ப சிதம்பரம் என்ன பண்ணார், அவரை போட வேண்டியதுதானே, அதுக்கு மற்றவங்க ஒத்துக்கணும். அவன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஒரு இதுவாக இருக்கும். இவரை போட்டு ஒரு லாக் பண்ண, ப சிதம்பரத்தை போட்டால் கூட தமிழ்நாட்டு அவரும் தமிழர்னு ஆகிடும், திமுக சங்கடம் இருக்காது. இப்போ பாருங்க, வரவேற்கிறோன்னு வைகோ சொல்லிட்டாரு. நான் நினச்சேன் ஒத்த ஓட்டு ஒத்த ரோசா அங்கே போயிட போகுது போலன்னு. அப்புறம் திமுக என்ன முடிவு எடுக்குது அந்த முடிவுதான்றாரு. அப்பா நீ சொல்லிட்டியா, நீ சொன்ன நான் எப்பவுமே கேட்க மாட்டேன் தெரியுமான்ட்டு புள்ள ஏதாவது முடிவு எடுத்தா தெரியாது. அதனால் இது அதுவும் அந்த மாதிரி கூத்துக்களும் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் நல்ல மூவ் இது, அப்படிதான் பார்க்கணும். நன்றி.
நன்றி சார்.